பண்ணுவோம், சரியா? இதுக்கு ஒரு ஏன் விளக்க சொல்லிடுறேம்மா. ஏன்னு சொல்லிடுறேன், நான் சும்மா சொல்ல மாட்டேன். ஏன்னு சொல்லிடுறேன். ஒவ்வொருத்தரும் கட்டுறோம், சம்பளம் வாங்குற ஒவ்வொருத்தரும் கட்டுறோம். நாம ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கொடுக்குறோம்னா அவங்களோட வேலை என்னன்னா அதை பிரிச்சு கொடுக்கறதாமா வேலை. நாம tamilnadu மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா tamilnadu மக்களுக்கு ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராங்க? வெறும் 29 காசு தான். நாம கொடுக்கறது ஒரு ரூபா, ஆனா திருப்பி வர்றது 29 காசு. உத்தரப்பிரதேச மாநிலம் தெரியுமா? உத்தரப்பிரதேச மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க. அவங்களும் ஒரு ரூபா கட்டுறாங்க, ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கட்டுறாங்க. அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் பேரு திரு யோகி ஆதித்யநாத், பாஜகவுடைய ஆளு, பாஜகவோட கூட்டணி கட்சி. அந்த மாநில மக்களுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராங்க? ஒரு ரூபா கொடுத்தா 3 ரூபாமா. உத்தரப்பிரதேச மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா திருப்பி எவ்வளவு? நமக்கு எவ்வளவு தெரியுமா? பீகார் மாநிலம் தெரியுமா? பீகார் மாநிலத்தோட முதலமைச்சர் பெயரு திரு நிதிஷ்குமார். அவரும் பாஜகவோட ஆளுகின்ற மாநிலம். அந்த மாநில மக்களும் ஜிஎஸ்டி வரியா ஒரு ரூபா கட்டுறாங்கம்மா. ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபா கொடுக்குறாங்க. ஒன்றிய அரசு பீகார் மாநில மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு தெரியுமா திருப்பி கொடுக்குறாங்க? 7 ரூபாமா. பீகார் மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா 7 ரூபா. உத்தரப்பிரதேச மக்கள் ஒரு ரூபா கொடுத்தா 3 ரூபா. tamilnadu மக்கள் நமக்கு எவ்வளவுமா? நீங்க கேட்கணுமா வேணாமா? எவன் அப்ப வீட்டு காசை எடுத்து எவன் அப்ப வீட்டுக்கு யார் கொடுக்கறதுன்னு நம்ம கேட்கணுமா வேணாமா?